திருச்சி அருகே உள்ள பெரியசூரியூரில் இன்று நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் 750 மாடுகளும் 550 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. சிறந்த மாடுபிடி வீரருக்கு வீட்டுமனையும் சிறந்த மாட்டுக்கு இருசக்கர வாகனமும் பரிசாக வழங்கப்படுகிறது. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள பெரியசூரியூர் கிராமத்தில் ஆண்டுதோறும் தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகைக்கு மறுநாள் மாட்டுப் பொங்கலன்று சூரியூர் ஸ்ரீ நற்கடற்குடி கருப்பணசாமி கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கம். இதில் திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை, பெரம்பலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 750 ஜல்லிக்கட்டு காளைகளும் 550 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். போட்டியானது காலை 8 மணிக்கு துவங்கியது. ஸ்ரீ நற்கடற்குடி கருப்பணசாமி கோவில் மாடு முதலில் அவிழ்த்து விடப்பட்டது. அதன் பிறகு முறையாக ஜல்லிக்கட்டு காளைகள் அவிழ்த்து விடப்பட்டு வருகிறது. இந்த போட்டியை வருவாய் கோட்டாட்சியர் பார்த்திபன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கும் ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கும் டிவி, மிக்சி, கிரைண்டர், சைக்கிள், கட்டில், பீரோ, தங்கக்காசு, வெள்ளிக்காசு, ரொக்கம் என ஏராளமான பரிசு பொருட்கள் வழங்கப்படுகிறது. இதில் அதிக காளைகளை அடக்கும் வீரருக்கு வீட்டுமனையும் சிறந்த காளைக்கு இருசக்கர வாகனமும் பரிசாக வழங்கப்படுகிறது. முன்னதாக கால்நடை இணை இயக்குநர் மும்மூர்த்தியை தலைமையிலான கால்நடை மருத்துவ குழுவினர் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளும் காளைகளுக்கு போதை மருந்து கொடுக்கப்பட்டுள்ளதா, ஜல்லிக்கட்டு போட்டிக்கு கலந்து கொள்வதற்கு உரிய தகுதி உள்ளதா என்பதை மருத்துவ ஆய்வு செய்து வருகின்றனர். அதன் பிறகு ஜல்லிக்கட்டு போட்டியில் காளைகள் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் திருவெறும்பூர் வட்டார மருத்துவ அலுவலர் பார்த்தசாரதி தலைமையிலான மருத்துவ குழுவினர் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்கள் போதைப் பொருட்கள் உட்கொண்டு உள்ளார்களா என்பதை பரிசோதனையும் ஜல்லிக்கட்டு போட்டியில் காயமடைந்தவர்களுக்கு முதற்கட்ட சிகிச்சையும் அளிக்கின்றனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் திருவெறும்பூர் DSP Arivazhagan தலைமையில் சுமார் 600 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
101 வாங்க, 101 வாங்க. டிலே பண்ணாங்க, அடுத்தடுத்து வாங்க. வாடி வாசல் வந்து ஃப்ரீயா இருக்குது.
பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு.
வீட்டுல இருக்கு. ஏய் மாடுப்பா.
கொலகுல மோகன்குமார் மாடு உள்ள நிக்கி போற மாடு.
ஓலை ஒரு மூக்கம் மாடியா மலரார் மாடியா. அழகுடா, அற்புதம்டா. நெருங்கு கிரைண்டர் புடிச்ச மாட்டை புடிச்சு பாரு, கிரைண்டர் பரிசுடா. அழகுடா தம்பி, அற்புதம்டா. 1 2 அழகுடா தம்பி, அற்புதம்டா. மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றாரியா. மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார் தம்பி. விட்டு
உள்ள நிக்கிற மாடு சூரியன் கோவிந்தராஜ் கோனாருக்கு வந்த மாடு. திருச்சி
மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார்.
மோகன் குமார் மாடு உள்ள நிக்கிற மாடு.
மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு சூரியன் கர்ண மாடு.
சார் போயிருங்க சார்.
சீரம்பட்டி மாடு.
ஒரு ஆள் அழகுடா தம்பி, அற்புதம்டா. கைத்தட்டி கைத்தட்டி பார்வையாளர்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அழகுடா தம்பி, மாடுபுடி வீரர் அழகுடா தம்பி. ஒரு ஆளு ஒருத்தனை விட்டு வாய்ப்பு. அழகுடா தம்பி, அற்புதம்டா. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். காலையில களை சூடு பிடிக்குது, வாழை பிடிக்காத. அழகுடா தம்பி, அற்புதம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாரியா.
வீரமட்டி கோயில் மாடு ஆர்விபி வடிவேல் கருப்புப்பா கீழே
தம்பி வீரர்கள் வாழை பிடிக்காத, கொம்பை பிடிக்காத, கொம்பை பிடிக்காத தம்பி. அழகுடா தம்பி, அற்புதம்.
அப்படி
இருப்பா, அழகு தம்பி, அற்புதம்டா. நான் ஒண்ணு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாரியா.
கீழே ரமேஷ் மாடுங்க. தன்னை சரவண அழைப்பு.
மாட்டுக்கு உள்ள நிக்கிற மாடு ரெட்டமலை ஒண்டி கருப்பு கோயிலுக்கால மலவரார் தெருவுக்கு வந்த மாடு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் மகேஷ் பையா ஆகா சுட்டுகிறா. ஆறுமாடா ஆறுமா புடி ரெட்டமலை கோயிலுக்கால தொட்டு கும்பிட்டுக்க. மாடு ஜெயிச்சிருச்சு. ஆளுநர் அண்ணன் செந்தில் தொண்டைமான் மாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கத்தில் மௌர தலைவர் ஆறுமாடா. கிரைண்டர் பரிசு, கிரைண்டர் பரிசு, மலரார் வழங்கும் கிரைண்டர் மலரார் வழங்கும்.